ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். வரக்கூடிய 2024 ஆங்கில புத்தாண்டு பலன்களை 12 ராசிகளுக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய 2024 ஆங்கில புத்தாண்டு 1/1/2024 வருது. அந்த புத்தாண்டு பலனை தான் நான் 12 ராசிகளுக்கும் விரிவாக சொல்ல போகிறேன். 2024 புத்தாண்டு பலன்களை முதல்ல பொது பலனாக சொல்லி, நாட்டுக்கு என்ன நேரம், பொதுவாக உலக மக்களுக்கு என்ன நேரம், எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா கவனமாக நீங்கள் கேட்டு நான் சொல்கிறத பயன்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஜனவரி முதல் டிசம்பர் வரை, முதல் மாதம் ஜனவரி. எப்படி 12 ராசிகளுக்கும் மேஷம் முதல் மீனம் வரன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மாதங்களும் ஜனவரி முதல் டிசம்பர் வரை சொல்லப்படுது. இந்த ஜனவரி முதல் டிசம்பர் வரைக்கு உண்டான பலன்கள் தான் இதில் அடங்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த 1/1/2024 அதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா பிறவி எண்ணும் ஒன்று தான் வருது, வாழ்வு எண்ணும் ஒன்று தான் வருது, மொத்த கூட்டுத்தொகையும் ஒன்று தான் வருது. அப்போது சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றிருக்கு. இந்த வரக்கூடிய வருடம் சூரியனோட ஆதிக்கம் பெற்றிருக்கு. அன்றைக்கு என்ன கிழமை? திங்கட்கிழமை. திங்கட்கிழமை யாருக்குரியது? சந்திர கிரகத்துக்குரியது, சந்திரனுக்குரிய கிரகம். அப்போது சூரியன் சந்திரன் இந்த ரெண்டுமே வலிமை பெற்றதா இந்த ஆண்டு விளங்க போகுது. அன்றைய திதி என்ன? பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி, கிருஷ்ணபட்ச பஞ்சமின்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்று பஞ்சமியும் இருக்கிறது, சஷ்டியும் இருக்கிறது. அந்த இரவு புத்தாண்டு பிறக்கிறது இல்லையா, 12 மணி, அப்பொழுது பஞ்சமி திதி இருக்கிறது. அடுத்த நாள் வந்து சூரிய உதயத்திற்கு அப்புறம் அந்த அடுத்த நாள் பகலிலிருந்து சஷ்டி திதி ஆரம்பிக்கிறது. அப்போது இரண்டு திதியும் ஒன்றாக வருகிறது. அதற்கு அதிதி என்று சொல்வார்கள். அன்றைய நட்சத்திரம் மகம். மகம் நட்சத்திரத்திலே இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இப்படி பார்க்கும் பொழுது அந்த சூரியனுடைய அம்சமாக சிவனையும் சந்திரனுடைய அம்சமாக சக்தியும் நம்ம கண்டிப்பாக வழிபடணும். அந்த சிவசக்தி தத்துவமான வடிவமான அந்த அர்த்தநாரீஸ்வரர் வணங்கி வந்தால் உங்களுக்கு எல்லா நலமும் நன்மையும் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு, அடுத்ததாக மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம். கேதுவுடைய நட்சத்திரம். அந்த மகத்துக்கு அதிதேவதை சுக்கிரன் சொல்லப்படுது. அப்போது அடுத்த வருடம் இந்த 2024 ஆசை இல்லாமல் பேராசை எல்லோரும் மக்கள் மனதிலும் வரப்போகிறது. பஞ்சம் பட்டினி தலை விரித்தாடப் போகிறது. புயல் காற்று மழை ஓங்கி வீசப்பட போகிறது. நிலநடுக்கம் ஏற்பட போகிறது. நீரால் கிருமிகள் பரவும் அபாயம் இருக்கிறது.
அண்டை நாடுகளுடன் போர் நடக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. எல்லாமே நடக்கும். என்ன இவ்வளோ சொல்கிறீங்களே, பயமாக இருக்கே, எல்லாமே ஒன்று நல்லதாகவே எதுவுமே நீங்கள் சொல்லலையே அப்படின்னு கேட்கலாம். எப்பயுமே நல்லதை முதல்ல சொல்வது, கெட்டதை பின்னால் சொன்னால் எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த புதன் கிரகமும் இந்த புத்தாண்டு பிறக்கும் போது சாதகமான இடத்தில் இருப்பதால் புதனுக்கு என்ன சொல்லுவாங்க? ஒத்து போகக்கூடிய கிரகம்னு சொல்லுவாங்க. 9 கிரகத்திலேயே புதனுக்கு மட்டும்தான் ஒத்து போகக்கூடிய கிரகம்னு சொல்லுவாங்க. அட்ஜஸ்டபிள் பிளானட் சொல்லுவாங்க. அப்போது புதன் கிரகம் மாதிரி தான் நம்ம நடந்துக்கணும். எல்லாரோடையும் இணக்கமாக இருக்கணும். யாரோடையும் விரோதம் பண்ணக்கூடாது. வம்பு வழக்குகள் ஆரம்பிக்கும்படி செய்யக்கூடாது. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா இருந்தால் தான் நம்ம உறவுகள் நட்புகள் நல்லாயிருக்கும், ஊரும் நல்லாயிருக்கும், நாடும் நல்லாயிருக்கும். ஒருத்தரை ஒருத்தர் விமர்சிப்பதும், ஒருவர் மீது ஒருவர் புகார் அளிப்பதும், பொறாமைப்படுவதும் கூடவே கூடாது. பஞ்சம் பட்டினி கண்டிப்பாக வரும். அப்போது உணவு தானியங்கள் பற்றாக்குறை ஏற்பட போகிறது. காய்கறிகள் விலை அதிகரிக்கும். இதில் ஒரு இப்போ ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்கிறேன். இதை வந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் இந்த பலன் கிடைக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் தமிழ் புத்தாண்டு வருது. தமிழ் புத்தாண்டு வருவதாலும் பெரிய கிரகமான சுப கிரகமான குரு பெயர்ச்சி ஆவதாலையும் இந்த மக்கள் பட்ட கஷ்டங்கள், இந்த ஒரு 3-4 மாதங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் வழி பிறக்கும். கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அண்டைய நாட்டில் வரலாம் போர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ போர் வந்துட்டால் ஒவ்வொரு நாட்டிலும் ஏற்றுமதி இறக்குமதி வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். போக்குவரத்து தடைபடும். தரைவழி போக்குவரத்துலாம் துண்டிக்கப்படும். இது மாதிரிலாம் நடக்கும். கடுமையான சேதம் ஏற்படும். இதுக்கெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் சொல்கிறோம் இல்லையா, அவங்கக்கிட்டையும் திருப்பி போர் வந்து இப்போ நிறுத்தப்பட்டுன்னு சொல்லியிருக்கு. அது மீண்டும் தொடரும். இந்த ஒரு 3-4 மாதங்கள் மீண்டும் தொடரும். தொடர்ந்து அதுக்கப்புறம் தான் அது சீர் செய்யப்படும். இந்த சூரியனும் சந்திரனும் உள்ள விசேஷம் அடுத்த வருடம் வருதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போது சூரியனுடைய அம்சம் வட இந்தியாவில் பிரதிபலிக்கும், சந்திரனுடைய அம்சம் தென்னிந்தியாவில் பிரதிபலிக்கும். இது ஏன்னு சொன்னால் ஜோதிடர்கள், ஆன்மீக பேரவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். வட இந்தியான்னு சொல்லக்கூடிய அந்த நார்த் இந்தியன் அவங்களாம் வந்து கடைபிடிக்கிறது சூரியனை வச்சு தான் ஜோதிடம் கணிச்சு பார்ப்பாங்க. அதே மாதிரி தென்னிந்தியாவில் இருக்கவங்க சந்திரனை வச்சு தான் பார்ப்பாங்க. அதனால்தான் அந்த வட இந்தியாவுக்கு சூரியனும் தென்னிந்தியாவுக்கு சந்திரனும், அப்போ ரெண்டும் சேர்ந்தது தான் அடுத்த வருஷமாக சொல்லப்படுது. அதனால் வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் உள்ள மக்களும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக வழிபடணும்னு சொல்லி வருகின்ற 2024 ஆங்கில புத்தாண்டுகள் பலன்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் மேஷம் முதல்ல மீனராசி வரையான 12 ராசிகளுக்கு உண்டான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்ல வர்றது மேஷராசி. அந்த மேஷராசி நேயர்களுக்கு தான் இந்த 2024 எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும், அவங்க என்ன பரிகாரம் செய்யணும், அதெல்லாம் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த 2024 வருடத்தை ரொம்ப நல்லபடியாக கடந்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை இப்போ வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் தான் நிறைய நடக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ராகு பயிற்சி நல்லாயிருக்கு, சனி பயிற்சி நல்லா இருக்க போகுது. குரு மட்டும்தான் உங்கள் ராசியில் இருக்கார், அதுவும் ஜென்ம குருவாக இருக்கார் இந்த வருட ஆரம்பத்தில். அவர் கூட வர ஏப்ரல் மாதம் குரு பயிற்சி வருது இல்லையா, அந்த குரு பயிற்சி வரும்போது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிட போகிறார். அப்போது இரட்டிப்பு லாபம் தான் உங்களுக்கு, எல்லா வகையிலுமே தான் நடக்க போகுது. அப்போது அந்த ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் தள்ளிட்டிங்கன்னா போதும், அதுக்கப்புறம் நல்ல நிலைமைகளுக்கு வந்துடுவீங்க, எல்லாமே விட்டதை பிடிச்சிருவீங்க. தட்டு தடுமாறி இருந்தவங்களாம் எழுந்து நிற்பீங்க. இது மாதிரிலாம் நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு நடக்க போகுது. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு இந்த மேஷராசிக்காரங்களுக்கு. இது இல்லாமல் குடும்பத்தில் வந்து இருந்த பகைமை, அந்த உறவு, அந்யோன்யம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தடைப்பட்டிருந்த சுபகாரிய முயற்சியெலாம் நடக்கும். குடும்பத்தில் எல்லோரும் ஒத்துமையாக இருப்பீங்க, எல்லோரும் வெளியே கிளம்பி போயிட்டு வருவீங்க. அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். அது சுற்றுலா பயணமாக இருக்கும், ஆன்மீக பயணமாக இருக்கணும், எல்லாமே வகையான பயணங்கள் ஏற்படும். அதெல்லாம் நல்லபடியாக நடத்தி முடிச்சுட்டு வருவீங்க. இப்படிலாம் பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமான வருடமாக தான் அந்த மேஷராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறேன். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் வகையில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப நாளாக நினச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு பொருள் வாங்கணும், துணிமணி வாங்கணும், நம்ம நினச்சதை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி துணிமணியை அணிவிச்சுக்கணும், நகைரட்டு வாங்கி போடணும், பொருள் வாங்கி முக்கியமான பொருள் வாங்கி வீட்டில் சேர்க்கணும், இது மாதிரி நினச்சிருப்பாங்க. அந்த பெண்களுக்கு இந்த 2024லேருந்து அதுக்குண்டான ஆரம்பம் தெரிய போகுது. அப்போது அவங்களுக்கு அவங்க நினச்சதெல்லாம் வீடு தேடி வரும். அவங்க வீட்டில் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஆஹா, இது நான் நினச்சிருந்தேனே, எப்படி வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. அதுக்கப்புறம் ஏம்மா உனக்கு என்ன தேவைன்னா நீ போய் வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுவீங்க. இந்த மாதிரி பெண்களுக்கு ஏற்றம் தரும் வகையில் தான் இந்த 2024 இருக்க போகுது. இது இல்லாமல் நோய் நொடிலாம் இருந்தால் கூட காணாமல் போயிடும். சிறு சிறு உடல் உபாதைகள் தான் வந்துட்டுருக்கும். அதுவும் அப்பப்போ நீங்கள் போய் மருத்துவரை பார்த்து சரி பண்ணிக்கலாம். ஒன்றும் பெரிய லெவலில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரிலாம் இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வாய்ப்பு வந்திருக்கும். அந்த வாய்ப்பை அவங்க நழுவி விட்டுருப்பாங்க. அந்த நேரத்தில் இவங்களுக்கு ஒரு உடம்பு சரியாமல் போயிருக்கும், ஒரு வரக்கூடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும், முக்கியமான ஒரு அலுவல் விஷயமாக போயிருக்க வேண்டியிருக்கும். அப்போல்லாம் நழுவ விட்டுருப்பாங்க அந்த வாய்ப்பு. அந்த வாய்ப்பு இப்போது திருப்பி தேடி வரும். அவங்களே கூடுவாங்க, நான் உங்களை தான், நீங்கள் தான் வேணும் எங்களுக்கு, அந்த நேரத்தில் நீங்கள் வரல, நாங்கள் வேறு ஆள் போட்டுக்கிட்டோம், இருந்தாலும் நீங்கள் தான் இப்போ வேணும் வாங்கன்னு கூடுவாங்க. அப்போ உடனே போய் பங்கு பெறுவீங்க. அது மூலிமா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கலைஞருக்கு உண்டான வாய்ப்புகள், வருமானங்கள் எல்லாமே கூடும். அரசியல்வாதி பார்த்தீங்கன்னாக்கா எழுச்சி பெற்று விளங்குவாங்க. நல்லா சத்தம் போட்டு முன்னுக்கு வருவாங்க, கம்பீரமாக நடந்து வருவாங்க. ரோட்டில் தலை குனிஞ்சு நடந்திருந்தவங்க, ஒன்றுமே இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்தவங்க எல்லாமே இப்போது தலை நிமிர்ந்து வருவாங்க. அவங்களுக்கேற்ற பதவிகள், பொறுப்புகள் எல்லாமே தேடி வரும். அவங்க வந்து வீடு நடை போட்டு வருவாங்க. அப்போ பார்க்குறவங்களுக்கெல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம், எப்படி இருந்தால் பாரு, இப்போ இப்படி ஆகிட்டான் பாரு அப்படின்வாங்க. இதுதான் வாழ்க்கையில் முன்னேற்றம். காலச்சக்கரம் தான் நம்மளுக்கு. நல்லவங்க கெட்டவங்களாங்கிறது, கெட்டவங்க நல்லவங்களாகிறது, ஏழை பணக்காரனாவது, பணக்காரன் ஏழையாகிறது, எல்லாமே இப்படி தான் நடக்கும். இயற்கையின் நம்ம வலையில் போய் மாட்டிக்கிட்டோம்னா இந்த மாதிரி தான் நடக்கும். அப்போது அந்த இயற்கைன்ற கடவுளை நம்ம வழிபட்டு தான் வரணும். இயற்கையும் கடவுளும் ஒன்று தான். அதை நம்ம அனுபவித்தா தான் அந்தந்த இறை நம்பிக்கை உள்ளவங்களுக்கு தான் அது தெரியும். அது மாதிரி இங்கே அதை கடைபிடிச்சு வரணும். கோயிலுக்கு போயிட்டு வரணும். உங்களுக்கு பிடிச்ச குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இது மாதிரிலாம் வழிபட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி நல்ல விஷயங்கள் தான் நடந்து வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால் அந்த புயல், மழை, வெள்ளம் இந்த வந்திருக்கனால அவங்களுக்கு கொஞ்சம் காலகட்டங்கள் இது வரும். இருந்தாலும் அரசாங்கத்தின அவங்களுக்கு ஓரளவுக்கு நஷ்ட ஈடு கொடுப்பாங்க. அதை வாங்கி அவங்க நிம்மதியாக இருக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேஷராசிக்காரங்களுக்கு புதுசாக எதுவும் போக வேணாம். ஏப்ரலுக்கு மேலே தான் நீங்கள் போகணும். அது வரைக்கும் புதுசாக எதுவும் ஆரம்பிக்க வேணாம். புது ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேணாம். இருக்கிறதே பண்ணிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி வியாபாரிகளுக்கும் அதே தான் நான் சொல்கிறேன். வியாபாரிகளுக்கு புது ஒரு கிளையை ஆரம்பிக்கணும்னா அது ஏப்ரலுக்கு மேலே ஆரம்பிச்சுக்கலாம். பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் இருக்கிற வியாபாரத்தை, அந்த வர்த்தக ஸ்தலத்தையே நல்லா நிறைய கொஞ்சம் சரக்கு போட்டு அதை நீங்கள் விற்பனை பண்ணிட்டு வரலாம். அதெல்லாம் நல்லா விற்று தீர்ந்துடும். வாடிக்கையாளர்லாம் அதிகமாக வருவாங்க. வெளிவட்டார பழக்கங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நல்லது தான் செய்யும், நல்லதை கொடுக்கும், உதவிகள் தேடி வரும். இதனால் உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அது இல்லாமல் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பாருங்கள், ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். ஆனால் ஊதிய உயர்வு கொஞ்சம் காலதாமதம் கிடைக்கும். சொன்னேன் இல்லையா, அந்த ஏப்ரலுக்கு மேலே. அதுக்கப்புறம் அந்த காலகட்டம் வரும்போது தான் உங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். உத்தியோகம் முன்னாடியே கிடச்சிரும். அதனால் உங்களுக்கும் ஒரு நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த ஒரு நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு, மற்றவங்களுக்கு கிடைக்காம இருக்கும். ஊதிய உயர்வு வந்தாலும் உத்தியோகம், அப்போது அடுத்தவங்களுக்கு புறம் பரவாயில்ல நீங்கள் வச்சுக்கூடாது. அவங்களுடைய பேசணும், உங்களுக்கும் கிடைக்கும்ப்பா, உனக்கும் வரும். இப்படி வந்து ஒரு நல்ல ஒரு வார்த்தைகள் சொல்லி யாருடைய மனசும் புண்படாமல் நீங்கள் மேலதிகாரிகளுக்கு பழக்கமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் அதிர்ஷ்டனால திறமையால் வந்திருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் கூட சக ஊழியர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அவங்கக்கிட்ட பழகி போகும்போது நல்லபடியாக பழகணும். அப்போது அந்த போட்டி பொறாமை இல்லாமல் இருக்கும். அவங்களால உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வரலாம் இந்த உத்தியோகத்தர்களுக்கு. இது இல்லாமல் கடைசியாக சொல்கிறேன், மாணவ மாணவிகளுக்கு. மாணவ மாணவிகள் வந்து படிப்பு கண்டிப்பாக நல்லபடியாக தான் ஆகும். கூட்டு முயற்சி நல்லா இருக்கும். குரூப் ஸ்டடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் தனியாக படிக்காமல் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுடைய நட்பு பாராட்டி, இல்லை உங்கள் கூட படிக்கிறவங்க, இல்லை அதே வகுப்புகள் உள்ளவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்களோட நீங்கள் வந்து கலந்து ஆலோசனை படித்து வரலாம். வசதி இருக்கிறவங்க கொஞ்சம் ஆசிரியர் வீட்டுக்கு வர வச்சு கற்றுக்கலாம், இல்லை நீங்கள் அங்கே போய் கற்றுக்கிட்டு வரலாம். இதெல்லாம் மாணவ மாணவிகளுக்கு நல்ல போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவீர்கள். மேஷராசிக்காரங்க மாணவ மாணவிகள் போட்டி பந்தயங்களை வெற்றி பெறும். அப்போ எந்த போட்டியாக இருந்தாலும் நீங்கள் கலந்துங்க. இந்த 2024 எந்த போட்டி பந்தயங்கள் வந்தாலும் அதில் நீங்கள் கலந்து கொண்டால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். இதெல்லாம் மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்படுது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களாக தான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன் மேஷராசிக்கு. இதெல்லாமல் சில கொஞ்சம் ப்ளஸ் சொல்லும்போது கொஞ்சம் மைனஸும் சொல்லி தான் ஆகணும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி பயணங்களில் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் சின்ன சின்ன அடித்தடிகள், பயணங்களால் சிறு சிறு விபத்துகள், இது மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் கொடுத்த பணம் திரும்பி வரலேன்னு அவங்கள கொண்டு போய் நீங்கள் ரொம்ப சத்தம் போடக்கூடாது. கொஞ்சம் பார்த்து தான் பொறுமையாக வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருந்தாலும், காலதாமதம் ஏற்பட்டிருந்தாலும் கொஞ்சம் கனிவான பேச்சு தான் முக்கியம். அதுதான் அப்படி சொன்னீங்கனாக்கா உங்களுக்கு அந்த சரி அப்படின்னு கொஞ்சம் ஒத்து போவாங்க. கொஞ்சம் கண்டிப்பாக கொடுத்துறேன் நான் அப்படின்னு சொல்லி அந்த இது பண்ணிக்கலாம். ஜாமீன் கையெழுத்து கண்டிப்பாக போட வேணாம். இந்த காலகட்டத்தில் ஜாமீன் கையெழுத்து போட வேணாம். சிறு சிறு வழக்குகள் வரும், அது பஞ்சாயத்து மூலிமா தீர்க்கப்படும். பெருசாக போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு அப்படி போக வேண்டிய அவசியமே இல்லை. இது மாதிரிலாம் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களாக தான் மேசராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வரேன். அப்போது சரி சார் சாமி நீங்கள் சொல்லிட்டீங்க, நாங்கள் என்ன தான் பரிகாரம் பண்ணுவதுக்கு, என்ன தெய்வத்தை வழங்கலாம், எப்படி வழிபடணும், அதெல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து வருட ஆரம்பத்திலே குரு வந்து ஜென்மத்தில் இருக்கிறனால கொஞ்சம் கை கால் கட்டி போட்ட மாதிரி இருக்கும். எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும், ஒரு சோர்வு இருக்கும், சுறுசுறுப்பு குறைஞ்சிருக்கும். அப்போ நீங்கள் வந்து நல்லா கேட்டுங்க, முருகர் வழிபாடு வச்சுக்கணும். முருகர் வழிபாடு மலை மேலே உள்ள முருகர் வழிபாடை போய் பண்ணிட்டு வரணும். மலை மேலே படிக்கட்டில் மேலே ஏறி போகணும். அப்போது உங்களுக்கு அந்த உடல் சோம்பலும் தீரும். அந்த மலை மேலே போகும்போது அந்த இயற்கை சூழ்ந்த அந்த இறை சக்தியோட கூடிய அந்த தெய்வத்துடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை நீங்கள் வழிபட்டு வரலாம். விளக்கேற்றி வழிபட்டு வாங்க. 11 தீபம் முருகருக்கு போட்டுட்டு விளக்கேற்றி வழிபட்டு வாங்க. வேலுக்கு முடிஞ்சால் வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள், வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இல்லைனா முருகர் கோயிலுக்கு வெளியே வேல் இருக்கும், அந்த வேலை தொட்டு கும்பிட்டு வாங்கிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை நடக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா துர்க்கை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப வந்தால் சொல்லப்படுது இந்த வருடத்தில். அதில் நவசக்தி துர்க்கைன்னு சொல்லுவாங்க. நவசக்தி துர்க்கை அப்படி இருந்தால் போயிட்டு வாங்க. இல்லைன்னா துர்க்கை, விஷ்ணு துர்க்கை இருப்பாங்க, பெருமாள் கோயிலில் இது மாதிரி மற்ற கோயில்லாம், சிவன் கோயில், விநாயகர் கோயில், முருகர் கோயிலெலாம் வந்து துர்க்கைன்னு இருப்பாங்க. அதனால் துர்க்கை வழிபடலாம், விஷ்ணு துர்க்கை வழிபடலாம், நவசக்தி துர்க்கை வழிபடலாம். பொதுவாக துர்க்கை வழிபாட்டு வந்து ரொம்ப விசேஷம். அது எப்பவுமே செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமையில் 10:30 12 பண்ணுவாங்க. 3 4:30 செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் 10:30 12 ராகு காலத்துலேயும் துர்க்கை வழிபாடு பண்ணுவாங்க. அதில் கலந்துங்க. அது சில கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா குரூப்பாக அந்த துர்க்கை பாடல்லாம் பாடி நல்லா அந்த அபிஷேகம் பண்ணும்போது, அப்புறம் ஆராதனை பண்ணும்போது பாட்டு பாடி எல்லாம் ஒற்றுமையாக இருந்து அந்த துர்க்கை வழிபாடு செய்வாங்க. அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் இந்த வருடங்கள் நீங்கள் நல்லபடியாக தள்ளிடலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மலைமேல் உள்ள முருகன். அது பெரிய ஆண்டவன் சொல்லக்கூடிய ஒரு அம்சமாக கூட இருக்கார் முருகர். அவரையும் நீங்கள் வழிபடலாம். ஆறுபடை வீடுக்கு போக முடிஞ்சால் அங்கே நீங்கள் போயிட்டு வரலாம். பெரும்பாலும் முருகர் வழிபாடு உங்களுக்கு உகந்தது. மலை மேல் உள்ள முருகர் வழிபாடு ரொம்ப உகந்தது. அது இல்லாமல் துர்க்கை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்லப்படுது. இது மாதிரி துர்க்கையும் வழிபட்டுவாங்க. இது மாதிரி வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த 2024 வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது அப்படின்னு போயிடும். அதனால் நீங்கள் இப்போது இனிமேல் எல்லாம் நலம் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு வாழ்த்துறேன். நீங்கள் வந்து நல்லா கேட்டுங்க. உங்களுக்கு அன்னதானம் எல்லாருக்குமே பண்ணுறது நல்லது. உங்கள் ராசிக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணும்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நல்லா கேட்டுக்கோ. சுட சுட சாதம், சுட சுட சாதம் நீங்கள் அன்னதானம் பரிமாறணும். அது சுட சூடாக இருக்கணும். நல்லா கேட்டுங்க. ஒரு சிற்றுண்டின்னு சொல்கிறோம், டிஃபன் சொல்கிறோம், அதுவாக இருந்தாலும் பேருண்டின்றது தான் அந்த உணவு சாப்பாடு. அதை சூடாக வாங்கி கொடுங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு சூடாக வாங்கி கொடுக்க, அன்னதானம் பண்ணும்போது சூடாக வாங்கி கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. உங்கள் வசதிக்கேற்ப அந்த அன்னதானத்தை நீங்கள் பண்ணிட்டு வரலாம். அதோட நீரும் இருக்கணும், உணவும் நீரும் சேர்ந்து அன்னதானம் பண்ணிட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அந்த இறை வழிபாடும் வச்சுங்க. பெரும்பாலும் இதில் வந்து நல்லா கேட்டிங்கனாக்கா இந்த 2024 முருகருக்கும் அந்த துர்க்கைக்கும் நடக்கிற விசேஷ வழிபாடுகளை கலந்துக்கலாம். இந்த இப்போ துர்க்கைக்கு வந்து நல்ல இந்த ஆடி மாதம் வரும், அப்போ அம்மன் வழிபாடுன்னு சொல்கிறது உகந்ததாக இருக்குது. அப்போ அதில் வந்து நீங்கள் அந்த துர்க்கை விழா கோவில் பண்ணுற இடத்துல விழாவில் கலந்துக்கலாம். ஏதாவது விரதம் இருந்து பண்ணலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். தீச்சட்டி ஏந்தலாம் தலையில், தீமிதின்னு சொல்லுவாங்க, பூக்குழி இறங்குதல்னு சொல்லுவாங்க, தீ மிதித்தல், அதில் கலந்துக்கலாம். அதே மாதிரி முருகருக்கு வழிபாடு வரும், கிருத்திகையில் வரும், சஷ்டியில் வரும், அது மாதிரி வழிபாடு கலந்துக்கலாம். முருகருக்கு காவடி எடுத்து போகலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அந்தந்த தெய்வங்களுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2024 உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்யும். இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த 2024 புத்தாண்டு பலன்கள் வரைக்கும் பார்க்கும்போது 75%, 75% உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. 25% தான் குறைவாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் தப்பிச்சு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனதான மகாவாராகி இப்போ வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாகி வித்மகி சண்டகஸ்தாய திமகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி ஒரு பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.